ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு சேவ்டு யார், அப்புறம் எவிக்ஷன் வந்து இன்றைக்கி யார் அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரூஷியல், டபுள் எவிக்ஷன் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ஒரு கார்டு தான் இப்போ எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு அஃபீஷியலான தகவல் வந்து வந்துருச்சு. மணி வந்து 10. ஸோ 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன டீட்டெயில் வந்து வருமோ அதுதான் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு வந்து ரிவ்யூவர்ஸையும் அப்புறம் வந்து அப்டேட் கொடுக்குறவங்களையும் வந்து ஃபூலிஷ் ஆகணுன்றதுக்காக தான் விஜய் டிவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து இது வரைக்குமே கார்டு எடுத்து வச்சதுலேருந்து 2 தடவை தான் வந்து எவிக்ஷன் வந்து கரெக்டாக இருந்திருக்கு. மிச்சம் எல்லா நேரமும் வந்து தப்பாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இதை நம்பலை. பட் இருந்தாலும் தர்ஷிகா எவிக்டட் அப்படிங்கிறது தான் முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹோஸ்ட் வந்த பிறகு அடுத்த ஒரு இன்டர்னல் மீட்டிங் நடந்து டிஸ்கஷனில் டபுளாக கூட மாறலாம், இல்லை ஒன்றா கூட இருக்கலாம், இல்லை தர்ஷிகா தவிர வேறு ஏதாவது கூட வந்து இருக்கலாம். பட் இப்போதைக்கு நமக்கு கிடைத்த தகவலின்படி ஒன்று தான், அது தர்ஷிகா தான் அப்படிங்கிறது. ஏன்னா தர்ஷிகா ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப குறையாக தான் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கடைசி அடுத்து சாச்சனா இருக்காங்க. ஸோ மக்களுடைய ஓட்டை அவங்க வந்து மதிக்கவே மாட்டாங்கிறதுக்கு இதுக்கு ஒரு காரணம். சரியா, மதிக்க மாட்டாங்க அவங்க. நான் காலைல ஒரு வீடியோ போட்ட மாதிரி சாச்சனாவுடைய ஓட்டை மதித்து தூக்குனா தான் உண்டு. பட் அவங்க தூக்கலை, அந்த ஒரு மைண்ட் செட்டும் அவங்களுக்கு வந்து இல்லை. அடுத்து முன்னாடி இருக்க ஆனந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தூக்குற ஒரு ஐடியா இல்லை. ஏன்னா விஷால் அவங்க காப்பாற்றணும் அப்படின்றதற்காக இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. தர்ஷிகா தூக்குனா மேபி அவனை டாப் 5 கொஞ்சம் புஷ் பண்ணலாம் அப்படின்றதற்காகத்தான் எடுக்கப்பட்ட ஒரு முடிவு மாதிரி தெரியுது. ஓகேங்களா? ஸோ தர்ஷிகா கன்ஃபார்ம்டாக வந்து எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படின்றது தான் இப்போதைக்கு வந்த நியூஸ். ஓகே, ஆனால் இதை வந்து ஃபூலிஷ் பண்ணுறதுக்கு நான் சொன்னேன்ல ஏற்கனவே பண்ண மாதிரி பண்ணலாங்கிறது தான். சரி, அட்லீஸ்ட் இவங்க எவிக்ஷன் தான் ப்ராசஸ் பண்ண மாட்டாங்கிறப்ப அட்லீஸ்ட்டு சேவிங்காச்சும் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பேசியிருந்தோம். அதுவும் வந்து போன வட்டம் ஜாக்லின் சேவ் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பெருமையாக சொல்லியிருந்தோம். ஆனால் 2 பேராக வந்து சேவ் பண்ணிட்டு போயிட்டாங்க, ஜாக்லின் அன்ஷிதா அப்படின்ற மாதிரி டபுள் டபுளாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அருண் முத்து அப்படி இப்படி இந்த மாதிரி சேவ் பண்ணும் பொழுது யார் என்ன அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ 63 நாள் ஆயிடுச்சு அப்படின்றதுனால கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு லீடு வந்து கொடுப்பாங்க. எப்பயுமே ஒரு ஆளை ஸ்ட்ராங்காக சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வாரத்துலேருந்து 4வது சீசன் 5வது சீசன் அப்படி தான் இருந்துச்சு. பட் அடுத்து வர சீசன்ஸில் வந்து கடைசி வாரம் தான் சேவ் பண்ணாங்க. இன்னொன்று சொல்ல போனால் அசீமையாச்சும் கடைசி வாரம் சேவ் பண்ணாங்க 90th டே. அந்த அர்ச்சனா மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் சேவே பண்ணல. டைட்டில் கொடுக்கும்போது தான் தெரியும் அர்ச்சனா ஓட்டுருக்குன்ட்டு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி தான் சேவ் பண்ணிட்டு இருந்தார் கமல் சார். ஸோ அந்த மாதிரி தான் விஜய் சேதுபதி இந்த வட்டம் விளையாடுவார் அப்படின்றது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் பிக் பாஸ் உடைய ஃபார்மெட்டில் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு சேவ்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுக்கு இந்த வட்டம் கண்டிப்பாக தகுதியான ஒரு நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான். இந்த வாரம் அவருடைய ப்ளே இது வரைக்கும் கான்ஸ்டண்ட்டாக வந்து அவருடைய ப்ளே ஒரு 3 வாரம் டிக்ளைன் ஆனாலும் டாஸ்க் தான் வந்து ஒழுங்காக விளையாட முடியல அவரால், அவர் 100% கொடுக்க முடியல அப்படிங்கிறத அவரே வந்து மென்ஷன் பண்ணிட்டார். பட் அப்படி இருந்தும் அவர் எஃபர்ட் போடுறதுக்கு வந்து தயாராக தான் இருக்கார். ஆனால் அவரால் போட முடியல.
தீபகை பார்த்து எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது, நான் அதை மாதிரி பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இன்கேஸ் அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டை, அதாவது டாஸ்க் ஆடும்போது கில்லர் காயினில் அடித்தவொடனே இவர் பயந்துட்டேன்னு சொன்னார், ஞாபகம் இருக்கா? அதே மாதிரியே எல்லா டாஸ்க்லையும் எப்படி ஆடணுங்கிறது அவருக்கு தெரியல. கொஞ்சம் வெறப்ப ஆடிட்டோம்னா நம்மளை அடிச்சு உட்கார வச்சிட்டாங்கன்னா கஷ்டம் அப்படின்றத முத்துக்குமரன் வந்து ரொம்ப இதாக இருக்கார். அந்த கான்ஃபிடன்ஸ் எப்படி தரணும் அப்படின்னா, போன வட்டம் ராயன் நம்ம இவர் அடித்தாங்கல்ல ராணவையும், அதனால தான் அவங்களும் கொஞ்சம் அடக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ இப்போ அந்த ஃபஸ்ட்டு சேவ் அப்படின்ற அந்த ஒரு இதை கொடுத்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு அவருடைய கேம் பிளே கண்டிப்பாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு சப்போர்ட் இருக்குங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டாருன்னா அடுத்த ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெறிகொண்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். மற்றபடி நீங்கள் யாரை சேவ் பண்ணாலும், ஜாக்லினை சேவ் பண்ணியிருந்தா அது வேறு மாதிரி ஆயிருக்கும்னு நான் தான் சொன்னேன். பட் அது ஆகலை. அது வந்து ஜாக்லினுக்கு நெகட்டிவாக தான் போயிடுச்சு. சரி, அப்படி பாசிட்டிவாக இருந்த அந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு சேவ் அப்படின்னு கொடுத்தோன்னே போன வாரம் அது ஒரு ரெண்டாக சேவாக பண்ண உடனே அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. ஓகே அவங்க ஓட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் கிளாப்ஸுக்கும் ஓட்ஸுக்கும் டிஃபரன்ஸ் பார்க்குறாங்க உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ். நீங்கள் நல்லா நோட் பண்ணி தான் தெரியும், சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது கிளாப்ஸுக்கா ஓட்ஸா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாப்ஸ் தான் இது பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப கிளாப் தட்டலனோடனே ஜாக்லின் வந்து உடஞ்சி திருப்பி சௌந்தர்யா கிட்ட போய் அவங்க கேமே கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அப்படி இல்லாமல் முத்துக்குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளாக சேவ் பண்ணி பாருங்கள் இனிமேல். லைக் அருணை சேவ் பண்ணீங்க, அது வந்து ஒன்றும் ஆகலை. விஷாலை சேவ் பண்ணீங்க, அது ஒன்றும் ஆகலை. அந்த மாதிரி முத்துக்குமரனை வந்து அவங்க சேவ் பண்ணீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா மற்ற யாரை சேவ் பண்ணாலும் கேமோட டைமென்ஷன் வந்து மாறாது. ஏன்னா நீங்கள் சௌந்தர்யா எடுத்துக்கோங்க, அடுத்து வந்து ஜாக்லின் எடுத்துக்கோங்க, ராணவ் எடுத்துக்கோங்க, எது எடுத்தாலும் டைமென்ஷன் மாறுற மாதிரி எனக்கு தெரியல. இது நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அரங்கம் அதிருமா முத்துக்குமரனுக்கு? கண்டிப்பாக அதிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையுடன் தர்ஷிகா எவிக்டட் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு நியூஸ். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.